வணக்கம். இன்றைய காணொளிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். விமானங்கள் வானத்தில் மிதக்கும் பிரம்மாண்டமான இயந்திரங்கள். அவற்றின் சக்தி எந்த அளவிற்கு இருக்கும் என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் உலகின் முதல் டர்போஜெட் விமானமான ஹைன்கல் ஹெச் ஒன் செவன் எயிட் வெறும் நான்கு புள்ளி நான்கு ஒன்று கிலோ நியூட்டன் உந்து சக்தியுடன் தான் வானில் பறந்தது. ஆனால் இன்று நாம் பார்க்கப் போகும் பட்டியலில் முதலிடத்தில் இருக்கும் விமானத்தின் சக்தி எவ்வளவு தெரியுமா? தப்பால் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு கிலோ நியூட்டன். ஆம், உலகையே வியக்க வைத்த இதுவரை தயாரிக்கப்பட்டதிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த பத்து விமானங்களைப் பற்றிதான் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். வாருங்கள், பயணத்தை தொடங்கலாம்.
நமது பட்டியலில் பத்தாவது இடத்தில் இருப்பது அமெரிக்க விமானப்படையின் பலசாலியான C five M Super Galaxy. இது அமெரிக்காவின் மிகப்பெரிய மற்றும் அதிக எடை கொண்ட இந்த சரக்கு விமானம் ஒரு மலை போன்றது. இதன் அதிகபட்ச எடை சுமார் மூன்று லட்சத்து எண்பத்தி ஓராயிரம் கிலோகிராம். இவ்வளவு பெரிய எடையை நகர்த்த மிகப்பெரிய சக்தி வேண்டுமல்லவா? இதற்கு நான்கு ஜெனரல் எலக்ட்ரிக் என்ஜின்கள் வலு சேர்க்கின்றன. இவை அனைத்தும் சேர்ந்து மொத்தம் தொள்ளாயிரத்தி பனிரெண்டு கிலோ நியூட்டன் சக்தியை உருவாக்குகின்றன. இந்த சக்தியைக் கொண்டு இரண்டு எம் ஒன் ஆப்ராம்ஸ் போர் பீரங்கிகளை கூட ஒரே நேரத்தில் சுமந்து செல்ல முடியும். ஒன்பதாவது இடத்தில் ஒரு சூப்பர் சோனிக் பயணிகள் விமானம், சோவியத் யூனியனின் Tupolev T U one four four. ஒலியை விட இரண்டு மடங்கு வேகத்தில் பறக்கும் திறன் கொண்டது இது. இன்றைய எஃப் முப்பத்தி ஐந்து போன்ற போர் விமானங்களை விட வேகம் அதிகம். அக்காலத்தில் கான்கார்ட் என்ற விமானத்துடன் இது போட்டியில் இருந்தது. கான்கார்டை விட பெரியதாகவும் வேகமாகவும் அதிக சக்தி வாய்ந்ததாகவும் T U one four four இருந்தது. இதன் மொத்த சக்தி தொள்ளாயிரத்தி அறுபது கிலோநியூட்டன். ஆனால் பல தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக இந்த விமானத்தின் சேவை குறுகிய காலத்திலேயே நிறுத்தப்பட்டது. எட்டாவது இடத்தில் ஒரு போர் வீரன், ரஷ்யாவின் டூபோலேவ் டியூ ஒன் சிக்ஸ்டி குண்டுவீச்சு விமானம். இதுவரை உருவாக்கப்பட்டதிலேயே அதிக எடை கொண்ட போர் விமானம் இதுதான். சுமார் நாற்பத்தி ஐந்து வளர்ந்த யானைகளின் எடைக்கு சமம். அணு ஆயுதங்கள் உட்பட நாற்பத்தி ஐந்தாயிரம் கிலோகிராம் ஆயுதங்களை சுமந்து கொண்டு ஒலியை விட இரண்டு மடங்கு வேகத்தில் சீறிப்பாயும். இதன் நான்கு என்ஜின்களும் சேர்ந்து தொள்ளாயிரத்தி எண்பது கிலோநியூட்டன் சக்தியை வெளிப்படுத்துகின்றன. ஏழாவது இடத்தில் நமக்கு மிகவும் பரிச்சயமான போயிங் செவன் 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 பயணிகள் விமானம். உங்களில் பலர் இதில் பயணம் செய்திருக்கலாம். இதுவரை தயாரிக்கப்பட்ட இரட்டை என்ஜின் விமானங்களிலேயே மிகவும் சக்தி வாய்ந்தது இதுதான். இதன் இரண்டு General Electric G E nine zero என்ஜின்களும் சேர்ந்து ஆயிரத்தி இருபத்தி ஆறு கிலோநியூட்டன் சக்தியை உருவாக்குகின்றன. பழைய விமானங்களைப் போல நான்கு என்ஜின்கள் இல்லாமல் இரண்டு என்ஜின்களைக் கொண்டே அதிக செயல்திறனை கொடுத்ததுதான் போயிங் செவன் செவன் செவனின் மாபெரும் வெற்றிக்கு காரணம். ஆறாவது இடத்தில் ஐரோப்பாவின் தயாரிப்பான ஏர்பஸ் A three forty six hundred. விமானிகள் மத்தியில் ராக்கெட் ஷிப் என்று செல்லமாக அழைக்கப்படும் இந்த விமானம் வானில் மிக அழகாக ஏறும் திறன் கொண்டது. இதன் சக்தி வாய்ந்த மாடலில் நான்கு ரோல்ஸ் ராய்ஸ் என்ஜின்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் சேர்ந்து ஆயிரத்தி எண்பது கிலோநியூட்டன் சக்தியை வழங்குகின்றன.
ஒரு காலத்தில் இதுதான் உலகின் மிக நீளமான பயணிகள் விமானமாக இருந்தது. ஐந்தாவது இடத்தில் விமானங்களின் ராணி என்று அழைக்கப்படும் போயிங் செவன் ஃபோர் செவனின் லேட்டஸ்ட் மாடலான seven four seven point eight jumbo jet என்ற புனைப்பெயருடன் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான ரசிகர்களை கொண்ட விமானம் இது. இதன் நான்கு ஜெனரல் எலக்ட்ரிக் என்ஜின்களும் சேர்ந்து நம்மை ஆச்சரியப்படுத்தும் வகையில் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி நான்கு கிலோநியூட்டன் சக்தியை உருவாக்குகின்றன. போயிங் நிறுவனம் தயாரித்த விமானங்களிலேயே அதிக எடை கொண்டது இதுதான். நான்காவது இடத்திலும் போயிங் செவன் ஃபோர் செவன் தான். ஆனால் இது அதன் மற்றொரு சக்தி வாய்ந்த மாடல் ஃபோர் ஹண்ட்ரட் இஆர். இஆர் என்பது எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் என்பதன் சுருக்கம். இந்த விமானத்தின் சரக்கு மாடல் சுமார் பத்தொன்பது யானைகளின் எடையை சுமந்து செல்லக்கூடியது. இதன் நான்கு என்ஜின்களும் சேர்ந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு கிலோநியூட்டன் சக்தியை வெளிப்படுத்துகின்றன. மூன்றாவது இடத்தில் ஒரு சகாப்தம் ஆன்டோனோவ் A N two twenty five மிரியா. யுக்ரைனிய மொழியில் கனவு என்று பொருள்படும் இந்த விமானம் சோவியத் விண்வெளி திட்டத்திற்காக ராக்கெட்டுகளையும் விண்கலன்களையும் சுமந்து செல்ல பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டது. உலகில் ஒன்றே ஒன்றுதான் தயாரிக்கப்பட்டது. இதில் ஆறு பிரம்மாண்டமான என்ஜின்கள் இருந்தன. இவை அனைத்தும் சேர்ந்து ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஏழு கிலோ நியூட்டன் சக்தியை உருவாக்கின. காற்றில் அதிக எடையை சுமந்து சென்றது போன்ற பல உலக சாதனைகள் இந்த விமானத்தின் பெயரில் உள்ளன. ஆனால் வருத்தமான செய்தி, ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நடந்த போரில் இந்த விமானம் அழிக்கப்பட்டது. பட்டியலில் இரண்டாவது இடம் வானத்தில் மிதக்கும் அரண்மனை என்று வர்ணிக்கப்படும் ஏர்பஸ் ஏ த்ரீ எயிட்டி. முழுவதுமாக இரண்டு தளங்களை கொண்ட இந்த பயணிகள் விமானத்தில் எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று பயணிகள் வரை பயணம் செய்ய முடியும். இதன் அதிக சக்தி வாய்ந்த மாடலில் நான்கு ரோல்ஸ் ராய்ஸ் என்ஜின்கள் உள்ளன. இவை நான்கும் சேர்ந்து ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நான்கு கிலோ நியூட்டன் என்ற மாபெரும் சக்தியை வழங்குகின்றன. பயணிகளுக்கு மிகவும் பிடித்த விமானமாக இருந்தாலும் அதிக செலவு காரணமாக இதன் உற்பத்தி நிறுத்தப்பட்டுவிட்டது. இறுதியாக முதலிடத்தில் உலகின் மிகப்பெரிய இறக்கைகளைக் கொண்ட இதுவரை உருவாக்கப்பட்டதிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த விமானமான ஸ்ட்ராடோலான்ச் ராக். வானத்திலிருந்தே ராக்கெட்டுகளையும் அதிவேக வாகனங்களையும் ஏவுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்டம் இது. இரண்டு விமானங்கள் ஒன்றாக இணைக்கப்பட்டது போன்ற விசித்திரமான தோற்றம் கொண்டது இது. போயிங் செவன் ஃபோர் செவன் விமானத்தில் பயன்படுத்தப்படும் ஆறு என்ஜின்கள் இதற்கு சக்தி கொடுக்கின்றன. இவை அனைத்தும் சேர்ந்து நம்ப முடியாத அளவுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு கிலோநியூட்டன் சக்தியை உருவாக்குகின்றன. இதன் இறக்கைகளின் நீளம் மட்டுமே நூற்றி பதினேழு மீட்டர். இதுதான் உலகின் மிக சக்தி வாய்ந்த பத்து விமானங்கள். மனிதனின் பொறியியல் திறனுக்கு இவை மிகச்சிறந்த எடுத்துக்காட்டுகள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். மற்றொரு சுவாரஸ்யமான தகவலுடன் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.